போற்றியோ நம சிவாயே அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையுரை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் தகை முதவை தென்கேலி சாலையில் நடைபெறும் ஆழமுண்ட அண்ணல் வழிபாட்டிலும் இன்று பாளையம் பொள்ளாச்சி நல்லாம்பள்ளி மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் ஆனைமலை வட்டம் ஆத்துப்பொள்ளாச்சி ஆதி இடங்களில் நடைபெறும் திருறிய தமிழ் திருக்குட நீராட்டு பொருவிழாவிலேயும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலை யானே போற்றி போற்றி தன்கடனில் ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பதே சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்